அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு கோல் அப்படின்னு கண்டிப்பாக ஒன்று செட் பண்ணணும். உங்களுக்கு கோல் செட்டிங் இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ஒரு கோலை நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. ஆனாலுமே குடும்பங்களுக்கு நடுவில் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு என்னால் கோல் வந்து செட் பண்ண முடியலை, நிறைய வேலைகளுக்கு இடையில என்னோடய கோலை வந்து என்னால் ஒழுங்காக அடைய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிப்ஸ் மட்டும் நச்சுன்னு நான் சொல்லியிருப்பேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல இருந்து மார்னிங் வரை இருக்கக்கூடிய அந்த ரொட்டீன் vlog தான் நான் போட்டிருக்கேன். அண்ட் இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குறிக்கோள் சார்ந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்குள்ளே கொண்டு வர்றீங்க அப்படின்றது தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்க அப்படின்றது முக்கியமே கிடையாது. அந்த ஒரு நாளில் உங்களுடைய குறிக்கோளை அடையிறதுக்கான எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து செலவிடுறீங்க, அதுக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டெய்லரிங் வந்து நல்லா வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டெய்லரிங்கை டெய்லியுமே நீங்கள் தச்சுட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலுமே அதில் புது விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். ஸோ ஃபுல் டே உங்களுக்கு வந்து ரொட்டீன் டேயாக இருக்கும்போது அதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. அதாவது புதுசாக என்ன கற்றுக்கலாம், புதுசான விஷயங்கள் எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம், நம்மளுடைய கஸ்டமருக்கு வந்து நம்ம புதுசாக தைக்கிறது எப்படி போய் ரீச் பண்ணலாம் அப்படின்றத பற்றின விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் என்ன கற்றுக்கிறதா இருந்தாலுமே யூடியூப்பில் நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ நிறைய நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலுமே நீங்கள் தேடக்கூடிய விஷயங்கள் உங்கள்கிட்ட தேடி வரும். ஸோ கூகுளுமே அப்படி தான், வாழ்க்கையுமே அப்படி தான். நம்ம என்ன தேடுறோமோ அதுதான் நம்மளை தேடி வரும். ஸோ நல்ல விஷயங்களை நம்ம தேடுவோம், நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம தேடணும். ஸோ நீங்கள் வந்து டெய்லரிங் நீங்கள் கற்றுக்கிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் தச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயங்களை அப்படியே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வெட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து டிசைன் பண்ணலாம், டிசைனர் ப்ளவுஸ் வந்து எந்த மாதிரி டிசைன் பண்ணலாம், அண்ட் கஸ்டமருக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ், இந்த மாதிரி விஷயங்களை வந்து புது புது விஷயங்கள்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸில் எந்த மாதிரி போடலாம், இல்லை உங்களுடைய சோசியல் மீடியாவில் எப்படி நீங்கள் வந்து மக்களை ரீச் பண்ணலாம், எந்த மாதிரி கவர் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்து ஒதுக்கி அதுக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து டெய்லரிங் மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோவில் நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க எனக்கு டெய்லரிங் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் வந்து பர்டிகுலராக டெய்லரிங்கை எடுத்து நான் சொல்கிறேன். அண்ட் சில பேர் நினச்சிருப்பீங்க, ரொம்ப குண்டாக இருப்பாங்க சில பேர், ஆனால் உடம்பு வந்து குறைக்கவே முடியாது. ஸோ என்னோட உடல் எடையை குறைக்கிறதா எனக்கு பெரிய கோல் அப்படின்ட்டு சில பேர் வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் பண்ணலாம், எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை மாற்றலாம், எந்த மாதிரியான உணவுகளை எடுக்கலாம், ஸோ அதை வந்து எப்படி நம்ம கன்சிஸ்டன்சியை நம்ம வந்து கொண்டு போகலாம், அண்ட் நம்மளோட மைண்ட் செட்டை வந்து பாசிட்டிவாக எந்த மாதிரி மாற்றலாம், என்னால் முடியும், என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு எப்படி நம்ம வந்து பாசிட்டிவாக மாற்றலாம், எந்த மாதிரியான மோட்டிவேஷனான விஷயங்களை நம்ம வந்து கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தேடி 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 பாருங்கள். ஸோ தேடும்போது கண்டிப்பாக உங்களுடைய தேடலுக்கான ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அந்த விஷயங்களை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஷார்ட்டாக சொல்லப்போனால் ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா அதை ஒழுங்காக செஞ்சு முடிக்கணும். அதுதான் நம்மளுடைய சக்ஸஸ்க்கு ஒரு வித்தாக அமையும். அடுத்த செகண்ட் டிப்ஸ் என்னன்னா, நம்மளுடைய கோல் அடையிறதுக்கான ஒரு டைம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சிருப்போம். ஸோ அந்த டைமில் நம்மளுடைய கோலை அடையிறதுக்கான அந்த விஷயங்களை நம்ம ஈடுபடும் போது ஏதாச்சும் தடைகள் வரலாம், இல்லை வேற ஏதாச்சும் முக்கியமான ஒரு வேலைகள் வரலாம். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த டைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் பண்ணுங்க. அந்த டைமில் குறிப்பிட்ட டைமில் அந்த வேலை முடிக்கலை அப்படின்னா ஸோ அந்த நாளுக்குள்ளாவே நீங்கள் அதே வேலையை நீங்கள் கண்டிப்பாக வேற ஒரு டைமில் ரீஅரேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த வேலை நமக்கு முடியலை அப்படின்னு அடுத்த நாள் பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தள்ளி போடாதீங்க. எப்போவுமே உங்களுடைய இந்த மாதிரி கற்றுக்கிற கூடிய விஷயங்களை நீங்கள் தள்ளி போடும்போது உங்களுடைய சக்ஸஸும் கண்டிப்பாக உங்களை விட்டு தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இதை உணர்ந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய தள்ளி போடக்கூடிய பழக்கம் நம்ம கிட்டே இருந்து போயிடும். அண்ட் முக்கியமாக எல்லாருமே பிஸி தானா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஒர்க்கிங் போகிறாங்க அப்படின்னா காலையில் போயிட்டு ஒர்க்கிலேருந்து வந்துடுவாங்க. ஸோ வந்த டைமில் full and full free time தான். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்படியே ஒர்க்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ நானுமே ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஸோ நம்ம வந்து நமக்கு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஹவுஸ் கிளீனிங் பண்ணுறது, துணி துவைக்கிறது எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கொஞ்சம் பர்டிகுலர் டைம் நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயான டைம் கிடைக்கும். அதில் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னாலுமே இருக்கக்கூடிய மீதி நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமான டைமாக யூஸ் பண்ணிக்க முடியும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பிஸியான டைமில் இருக்கும்போது கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அப்படியே நம்ம ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே போயிடுவோம். நமக்கு அறியாமலேயே எவ்வளோ நேரம் போகுது அப்படின்னு தெரியாமலேயே நம்ம அப்படியே மூழ்கி போயிடுவோம். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நமக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேஸ்ட் ஆகக்கூடிய டைமை திரும்ப நீ உங்களால் எடுக்கவே முடியாது. ஸோ காலம் வந்து பொன் போன்றது. நமக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே சரி, இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிமிஷத்தில் இருந்து அதுக்கு என்ன எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் எப்போவும் நான் சக்ஸஸ் பண்ணியிருப்பேன், ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சிருக்கு, இனிமேல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா கேஎஃப்சி நிறுவனத்தை கூடிய அந்த நிறுவனர் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் அவங்க சக்ஸஸே ஆனாங்க. ஸோ வயசு அப்படின்றது ஒரு நம்பர் தான், நம்ம மனசை பொறுத்த அளவுல தான் நம்மளுடைய வயசுமே இருக்கும். ஸோ நம்மளால் முடியும், நம்மளால் பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எந்த வயசில் வேணாலும் சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்ததாக மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதுதல். நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக எழுதுங்க.
ஸோ நாளைக்கு ஃபுல் டே நீங்கள் இந்த ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது என்னென்ன வேலை அப்படின்றத உங்களால் எழுத முடியும். ஏன்னா நீங்கள் எழுதி அந்த விஷயம் பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியாக அதை கொண்டு போகிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் டே நீங்கள் பண்ண போகிற வேலையை எழுத முடியல அப்படின்னாலுமே உங்கள் கோலை அடையிறதுக்கான அந்த நேரம் இந்த டைம்லேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை நான் வந்து புது விஷயத்த கற்றுக்கிற போகிறேன், என்னோட விஷயங்களை புதுசாக நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களை நான் கற்றுக்கிற போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை நீங்கள் எழுதிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் யூடியூபராக இருக்கேன் அப்படின்னா என்னுடைய யூடியூப்க்காக என்னென்ன விஷயங்களை அடுத்து நான் கொண்டு போகணும், ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை என்னென்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறதுக்கு உண்டான இந்த ஒரு ஒரு மணி நேரத்தை நான் பயன்படுத்திக்குவேன். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கான டைமை எழுதும்போது அந்த டைமில் புதுசாக நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் அப்படியே எழுதிட்டு வாங்க ஒரு டைரியில். ஸோ ஏன் இப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த மாதிரி எழுதுறதை நீங்கள் டெய்லி வாசிக்கும் போது நமக்குள்ளே இவ்வளோ மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நம்மளும் கண்டிப்பாக முன்னேறலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு உண்டான மாற்றம் உங்களுக்கு புரியும் போது தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வேறு யாராலையுமே கொடுக்க முடியாது. நீங்கள் தான் உங்களுக்கு நம்பிக்கையே. நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வகையான கமிட்மெண்ட் உள்ள நீங்கள் வந்து போயிடுங்க. அதாவது அந்த கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிப்பு, நான் எதை செஞ்சாலுமே பெஸ்ட்டாக தான் செய்வேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வரணும். இந்த கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட குறிக்கோளை அடையிறதுக்கு நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி இருப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ, என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக கற்றுக்கிற முடியுமோ அதை நான் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் உள்ள நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடணும். அண்ட் ரெண்டாவது கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு இதுதான் தெரியும், நம்மளோட கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த விஷயம் மட்டும்தான் என்னால் முடியும், இவ்வளோக்குள்ளே மட்டும்தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்ட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை விட ஒரு ஸ்டெப் நீங்கள் வந்து மேலே போகணும். அதை விட ஒரு ஸ்டெப் கூடுதலாக என்ன விஷயம் நீங்கள் கற்றுக்கிற முடியுமோ, உங்களால் எவ்வளோ கற்றுக்கிற முடியுமோ அவ்வளோ நீங்கள் வந்து கற்றுக்கிறணும். ஸோ இந்த கமிட்மெண்ட் வந்து செகண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் மூணாவது கமிட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கோல் வந்து நான் சீக்கிரமாக அடையிறதும் இல்லை டிலே ஆகிறதுக்கும் நான் தான் முழுமையான பொறுப்பு அப்படின்னு என்னால் முழுசாக மனமாற நான் ஏற்றுக்கிறணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் வந்து ஃபேமிலியோடு இருப்போம், சமைக்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், வீடை வந்து க்ளீன் பண்ணணும், க்ளீனிங்காக நம்ம வந்து அப்படியே மெயின்டெனன்ஸாக வச்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு விஷயங்களுக்கு உள்ளே நம்ம போகும்போது நம்மளுடைய கோல் வந்து அடையிறதுக்கான ஒரு நேரத்தை நம்மளால் கொடுக்க முடியாமல் போயிடும். ஸோ உடனே நம்ம வந்து அடுத்தவங்க மேலே நம்ம பழி போடுவோம். குழந்தை இருக்கிறதுனால என்னால் இதை பண்ணவே முடியலை, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா தான் என்னால் இந்த வேலை பண்ண முடியலை, ஸோ வீட்டில் வந்து மாமனார் மாமியார் இருக்காங்க, பெரியவங்களை பார்த்துக்கிறணும், அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், இதனால என்னோட கோலை அடைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேலே நீங்கள் வந்து பழி போடாதீங்க.
அதை அப்படியே மாற்றிட்டு எனக்கு என்ன நடக்குதோ அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் வந்து பொறுப்பை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அடுத்தவங்க மேலே பழி போடாமல் இதை வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணலாம், ஸோ அவங்களுக்கு பண்ண வேண்டிய பணிவிடைகளும் ஒரு பக்கம் இருந்தாலுமே எனக்கான டைமை எப்படி நான் ஒதுக்கலாம் அப்படின்னு நீங்களா தேடி உங்களுடைய நேரத்தை ஒதுக்குனா மட்டும்தான் முடியும். வேறு யாருமே இந்த டைம் வந்து நீனா எடுத்துக்கோ, உன்னுடைய முன்னேற்றத்துக்கு இந்த டைமை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோ அப்படின்னு யாருமே அடுத்தவங்க வந்து டைம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கான டைமை நீங்கள் தான் கொடுக்கணும். அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு சில பேர் நினைப்பீங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவீங்க, ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எங்களுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது எனக்கு இது எல்லாமே கஷ்டமாக தான் தோணும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அண்ட் இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே சமமான ஒரு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கக்கூடியதான். சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா நமக்கு படிப்பில் தான் நம்மளால் முக்கியத்துவம் கொடுக்க முடியும். நம்ம வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் விஷயத்தில் மட்டும்தான் நம்மளால் முக்கியத்துவம் கொடுக்க முடியும். இன்னும் சில பேர் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப முக்கியமாக எடுத்துட்டு எல்லா விஷயத்துலையுமே முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் தனக்கான ஒரு நேரத்தை வந்து எடுத்துக்க முடியலை. அதுக்காக ஃபேமிலியே நான் இங்கே கவனிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ ஃபேமிலி நமக்கு முக்கியம். ஃபேமிலி தான் நம்மளோட ஆணி வேரே. ஸோ நம்முடைய ஃபேமிலி நமக்கு வேறாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் செழிச்சு வளர்ந்து முன்னேற முடியும். அதனால எதுக்கு உங்களால் ஒரு அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்க முடியுமோ, எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியுமோ அதுக்கு கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். அண்ட் இன்னும் சில பேர் மல்டி டாஸ்கிங் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு பேர் வழியில் எல்லாத்துலேயுமே சொதப்பி வச்சிடுவாங்க. எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மல்டி டாஸ்கிங் பண்ணுவாங்க. ஒரே நேரத்தில் என்னால் எல்லா வேலையுமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கரியரையும் என்னால் பார்க்க முடியும், ஃபேமிலியையும் பார்க்க முடியும்ட்டு எல்லாத்துலேயுமே ஃபுல் ஃபோக்கஸாக பண்ணும்போது எல்லாமே அறகுறையாக அப்படியே ஸ்டாப் ஆகி தான் நிற்கும். அதனால எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கான முக்கியத்துவம் மட்டும் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் பண்ணால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ட்டுலாம் இல்லை. ஸோ ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் சில மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, எதை ஃபாலோ பண்ணாங்க, எந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து கடந்து வந்தாங்க அப்படின்றத நீங்கள் தேடி தேடி நீங்கள் கற்றுக்கிற போது தான் உங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு திறமை உங்களுக்குள்ளே வரும். ஸோ அதனால் நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் பாருங்கள். தேவையில்லாத ரீல்ஸு, சாங்ஸு இதெல்லாம் கேட்டு உங்களோட லைஃப்பை வந்து, அதாவது லைஃப்பில் கிடைக்கக்கூடிய அந்த பொன்னான நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் இன்னும் சில பேருக்கு தன்னோட கோலை அடையிறது ரொம்ப கஷ்டமாக தெரியறதுக்கான ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க பிரச்சனையை வந்து தன்னோட தலையில போட்டுப்பாங்க. அது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்ற பேரில் அதை அப்படியே அவங்க தலையில போட்டுப்பாங்க. எல்லா பாரத்தையுமே தன்னோட தலையில போட்டுட்டு அது தன்னோட பிரச்சனையாக நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையவே வாழ மறந்துடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி வாழும்போது அவங்களோட கோலை கண்டிப்பாக அடையவே முடியாது. அதனால அடுத்தவங்களுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்யூஷன் கொடுங்க. இல்லைன்னா அதை விட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து விலகி வந்துடுங்க. உங்ககிட்ட ஆறுதலாக ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் ஆறுதல் கொடுக்க முடிஞ்சா ஆறுதல் கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் அதை விட்டு நீங்கள் விலகி வந்துடுங்க. ஸோ அதை பெரிய பிரச்சனையாக எடுத்து உங்கள் தலையில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றது வாழ்க்கை கிடையாது. இப்படி தான் வாழணும் அப்படின்ற ஒரு வரைமுறைக்குள்ளே நம்ம வந்து வாழும்போது தான் நமக்கு வந்து ஒரு ஒழுக்கம், கண்ணியம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இது கிடைச்சிச்சு அப்படின்னாலே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அண்ட் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது நம்மளுடைய எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெப்ஸில் தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ புரியல அப்படின்னா திரும்ப ஒரு டைம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி வைக்கும்போது நம்ம எதை எதை கரெக்டாக பண்ணுறோம், எதை எதை நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளேயே புரிய வரும். ஸோ கண்டிப்பாக நம்மளாலையுமே நம்ம கோலை வந்து அடைய முடியும். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் படித்தவங்களாக இருந்தாலும் படிக்காதவங்களாக இருந்தாலுமே, நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே கண்டிப்பாக நம்மளோட கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். நிறைய சப்ஸ்கிரைப்ஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், குழந்தைங்களை வச்சுட்டு முன்னேற முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் ஜெயிக்கணும், சாதிக்கணும், முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தான் நான் சொல்ல போகிறேன். அண்ட் எண்ணம் போல் வாழ்க்கை நம்மளுடைய எண்ணங்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைய முடியும். ஸோ நம்மளுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வச்சுப்போம். அடுத்தவங்க மேலே பொறாமை, கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துவோம். ஸோ இவ்வளோ நேரமாக பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங்.